Sairam. கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் வரோம். கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது, நம்ம எதை நினச்சி வரோமோ கண்டிப்பாக அது நடக்குது. பக்தர்கள் அனைவரும் வியாழக்கிழமையான கண்டிப்பாக வரணும். இங்கே இருக்க சுற்றில இருக்க எல்லாரும் பாபா சீரடி பாபாவை பார்க்க கண்டிப்பாக வரணும். நாம் தொடர்ந்து வந்தால் நம்மளோட கோரிக்கைகளை வச்சா பாபா கண்டிப்பாக நிறைவேற்றுறாரு. பாபா கிட்ட நம்ம கண்டிப்பாக நம்ம பேசுறது இல்லை, பாபா நம்ம கூடவே கண்டிப்பாக பேசுகிறாரு. அதை நம்ம தொடர்ந்து நம்ம வியாழக்கிழமை தோறும் வந்து நம்ம பாபாவை கண்டிப்பாக சுற்றியுள்ள எல்லா மக்களும் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் பாபா. நான் கேட்டதை எனக்கு மனசுல என்ன நினைக்கிறேனோ அது வேணுமா, இந்த கொடுத்துட்டேன் அப்படின்றாரு பாபா, செய்யறாரு பாபா. இருந்தாலும் நம்மளோட கஷ்டம் நஷ்டம் நம்மளுக்கு வரதான் செய்யும். வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வரணும். ஒரு நம்பிக்கையோட பாபாவை கும்பிட்டா கண்டிப்பா அதனோட பலன் கண்டிப்பா இருக்கு. நாங்க இங்க ஆதம்பாக்கம், இங்க இருந்து வேளச்சேரியிலேருந்து வராங்க, கிண்டிலேருந்து வராங்க, ஆலந்தூர், இல்லை நாலு எல்லா இடத்துலேருந்தும் வர்றாங்க. வியாழக்கிழமை தோறும் காலையிலயும் சாயந்தரத்துலயும் கண்டிப்பா வராங்க எல்லாரும். பாபா வணங்கிட்டு போனா நம்மளுக்கு நினைச்சது நடக்குது, நம்மளோட கஷ்டங்கள் தீருது. வாழ்க்கையில ரொம்ப பொறுமையும் நம்பிக்கையும் வேணும். அதுக்காக கண்டிப்பா எல்லாரும் பாபாவை கும்பிட்டு தான் ஆகணும்.
என் பேர் உத்ரா. நானும் தேர்ஸ்டே தேர்ஸ்டே இந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்கேன். Thursday Thursday 6 to 7 bhajan நடக்குது. அண்ட் எல்லா நாளும் மத்தியானம் அன்னதானம் போடுறாங்க. தேர்ஸ்டே அன்னைக்கு பஜன் முடிச்சுட்டு பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்கறது எல்லாமே உண்டு. நானும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து பாபாவை மறக்காமல் பார்த்துட்டு போவேன். அண்ட் பக்கத்துலேயும் பச்சையம்மன் கோவில், சிவன் கோவில்லாம் இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாபாவை சேவிச்சுட்டு போகணும்.
ஓம் சாய்ராம். இந்த கோவிலுக்கு நான் 7 வருஷமா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய மிராக்கள் பண்ணியிருக்காரு. ஆனா ஒன்னே ஒன்று, நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தா நிச்சயமா இந்த பாபா நிறைய எவ்வளோ மிராக்கள் பண்ண முடியுமோ அத்தனை மிராக்கள் பண்ணியிருக்காரு. என் லைஃப்லயே நிறைய மிராக்கள். உழுந்தா காலம்பரை எழுந்தா அவர்கிட்ட தான் வந்து சஞ்சடைவேன். அப்புறம் டெய்லி அன்னதானம் போடுறாங்க. சங்கட சதுர்த்தி, அதாவது ஒவ்வொரு சங்கட சதுர்த்திக்கும் பிள்ளையாருக்கு அபிஷேகம்.
என் பேர் பார்கவராமன். நான் வந்து 30 வருஷமா சாய் டிவோட்டியா இருக்கேன். நான் வந்து சுவாமியை வந்து எதுவுமே கேட்கல, ஆனால் கேட்கறதோட அதிகமாக கொடுத்துருக்காரு. நான் வந்து எனக்கு வந்து உத்தியோகம் கிடைக்குதுன்னு நான் நினைக்கல. அந்த உத்தியோக கஷ்டத்தும் என்னுடைய சாயினுடைய இதுதான். அதனால இப்போ எல்லாமே எனக்கு எல்லாமே கேட்காம கேட்டதோட அதிகமாக கொடுத்துருக்காரு. இந்த கோவிலில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கு. எதிரில் வேப்ப மரம் ஒன்று இருக்கு. அந்த மாதிரி அமைதி ரொம்ப கஷ்டம். இங்க வர்றவங்களுக்கெல்லாம் நினைச்ச கோரிக்கைகள்லாம் அப்படியே நிறைவேறுது. எல்லாமே டெய்லி அன்னதானம் நடக்குது. டெய்லி 50-60 பேர் சாப்பிட்றாங்க. வியாழக்கிழமை பஜனை நடக்குது. இந்த கோவிலுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் நினைச்சதெல்லாம் நல்லா நல்லா நடக்குது. எதிர்பார்த்ததோட அதிகமாக நடக்குது. சாய்ராம்.
என் பேர் வேணு. நான் பாபா ரொம்ப நம்புறவன். எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என் குடும்பத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எனக்கு வேலையை காயம் கொடுத்தாரு. அவர் தான். நான் வேலை செய்ய நல்லபடியாக இருக்கேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வார வாரம் டெய்லி இந்த கோயிலுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கேன். வார வாரமும் வர்றேன். ரொம்ப அருமையான முறையில் நடத்துகிறாங்க. ஒவ்வொருத்தங்களுடைய கவனிப்பும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அனைவரும் வந்து இந்த அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு மிச்ச சாய்ராமுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் சாய்ராம். இந்த குரு பாபா கோவிலுக்கு நான் ஒரு 5 வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த பாபா வந்து ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தவராக தான் நான் பாக்குறேன், குருவா தான் பாக்குறேன். அதுக்கேத்த மாதிரி வார வாரம் எவ்ரி வெனஸ்டே நான் வந்து சுண்டல் கொடுக்கறது வழக்கம். அந்த கோவிலுக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் எல்லாம் செய்யறாங்க. பட் பாபா பொறுத்த வரைக்கும் அன்னதானங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம், ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம கர்மா நிறைய கழியும்னு சொல்லுவார் பாபா. அதனால இந்த அன்னதானங்கிறது வந்து இந்த கோவில்ல வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாள் தவறாம எல்லாம் எத்தனை பேரால எவ்வளவு முடியுமோ எல்லாம் அவங்க கொடுப்பாங்க. எல்லாருக்கும் வாய் நிறைய வயிறு நிறைய சாப்பாடு போடுறது வழக்கம். அப்படி நல்லா பிரசித்தி பெற்ற கோவில் இந்த கோவில். இங்க வந்து நிறைய பலன்கள் நான் பெற்றிருக்கேன். எல்லாரும் வந்து கண்டிப்பா பாபா தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு நடந்துச்சுங்க. ட்ரெயின்னா கீழே படிக்கட்டு ஏறும்போது கீழே விழுந்து ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சுங்க. ஒரு 20 பெட்டி 30 பழக்கம் தாண்டிடுச்சு. ஆனால் எனக்கு வந்து நான் உள்ள உட்காந்துருந்தேன், எனக்கு தெரியவே தெரியாதுங்க. ட்ரெயின் வந்து நின்னதுக்கு அப்புறம் எல்லாரும் ட்ரெயின் எல்லாம் இறங்கி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடுனாங்க. ஆனால் அப்பவும் எங்கள் வீட்டுக்காரங்க தாங்கிறது எனக்கு தெரியாதுங்க. அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரங்க தண்ணி பிடிக்க போனவங்கள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி போய் பார்த்தேங்க. பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிளாட்ஃபார்ம்ல தான் எடுத்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் ட்ரெயின்ல இருந்து உள்ள கீழேயே விழுந்துட்டாங்கங்க. கீழே விழுந்தவங்க சைடா விழுந்ததுனால அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லாம இதாக இப்போ பொழைச்சிட்டாங்க. அதுவே குறுக்க விழுந்திருந்தா நமக்கு என்ன ஆயிருக்குன்னு தெரியாதுங்க. இதை வந்து பார்த்த ஒரே ஒரு பையன் தான், 25 வயசு பையன். அந்த பையன் பேரும் சாயிங்க. அவன் தான் கத்தி சத்தம் போட்டு ட்ரெயினை நிறுத்தி அவனை அந்தாண்ட போய் யாருமே ஹெல்ப்புக்கு வரலைங்க. வராதமா இவன் ஒரே பையன்தான் போய் கீழே போய் கீழால போய் அவங்கள இழுத்து போட்டு மேலே எல்லாம் போட்டு சட்டை கிட்டெல்லாம் கலட்டி இந்த லெஃப்ட் ஹேண்டு கண்ணு மட்டும் ஒரு சாத்துக்குடி பெருசு வந்துருச்சுங்க. நான் வரவும் என்கிட்ட சொல்லவே இல்லைங்க. எனக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கே தெரியும். அப்படி விழுந்து கான்சியஸ் இல்லாம அந்த பையன் கூடவே இருந்து கடைசி வரைக்கும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணி இன்னைக்கு அவர் இருக்காருன்னு சொன்னா அந்த பையனாலதான் இன்னைக்குங்க எல்லாமே எனக்கு வந்து அதுல இருந்து எனக்கு வந்து சாய் தாங்க. நான் ஒரு 6-7 வருஷமா தான் கும்பிடுறேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் சாய் தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு காரியமும் எனக்கு எல்லா கஷ்டத்துலயும் கை கொடுத்து ஒவ்வொன்றா நவுத்தி நவுத்தி இன்னைய வரைக்கும் வந்து நினைச்சது எல்லாத்தையும் கை கொடுத்துட்டு இருக்காருங்க. எல்லாமே நல்லபடியா செய்யறாரு. அதே மாதிரி இந்த அதுல இருந்து நானும் இந்த கோவில்ல தான் இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சுங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இங்கே டெய்லி அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறோம். 40-50 பேர் சாப்பிட்றாங்க. வியாழக்கிழமைன்னா ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். எல்லாரும் நல்லபடியாக வந்து எல்லாரோட வேண்டுதலையும் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காரு.
சாய் சரணம். என் பேர் ரேவதி. நான் இங்கே பாரிஸ் அப்பார்ட்மெண்ட்லேருந்து வரேன். 2 வருஷமாக தான் பாபா கோயிலுக்கு நான் வந்துட்டு இருக்கேன். என் பையன் கொஞ்சம் லேட்டாக பேசுவான்னு டாக்டர் சொன்னதுனால பாபா கோயிலுக்கு வந்து இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கான். என் வாழ்க்கையில கொஞ்சம் நிறைய மாற்றமும் வந்திருக்கு. சாய்க்கு நன்றி.
என் பெயர் ஜெயசுதா. நான் பாபா கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே ஈஸ்வர சுவாமி, பச்சையம்மன் அவங்க வந்து இருக்கும்போதே நான் சேவிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாபா வந்தார். பாபா வந்த பிறகு நான் இந்த டெய்லி தினமும் வருவேன். வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றி வைப்பேன். எனக்கு சொல்கிற வேலையை செஞ்சுட்டு போவேன். பாபா எனக்கு நல்லா அருள் புரிஞ்சிருக்காரு. எதை வேண்டினாலும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. நான் கண்ணீர் விட்டு கதறி அழுதப்ப கூட எனக்கு பாபா பூ போட்டு எனக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. என்ன கோரிக்கை வச்சாலும் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. எனக்கு பக்கத்துணையா எப்போதும் எனக்கு காத்து கொண்டு என்னை வந்து காப்பாத்தி இது வரலையும் நல்ல வாழ்க்கையில எனக்கு முன்னேற்றத்தை தான் கொடுத்துருக்காரு. நல்லா அருள் புரிஞ்சிருக்காரு.
பாபா பேர் குரு பாபா. மிக சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கிறது. டெய்லி அன்னதானம் நடக்குது. தேர்ஸ்டேஸில் பஜன் நடக்குது. பக்தர்கள் அனைவரும் நிறைய பேர் வந்து சாய் அருள் பெறுகிறார்கள். அவர்கள் நினைத்த காரியங்கள் நடக்கிறது. நிறைய பேருக்கு அவங்க நினைச்ச காரியங்கள் வெற்றி பெற்று இங்கே ஸ்வீட் கொண்டாந்து பாபாவுக்கு கொடுக்கிறார்கள். மிக சிறப்பான கோயிலாக அமைந்துள்ளது. மடுவாங்கரை, ஆலந்தூர், ஆதம்பாக்கம் பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. மாஸ் ஹோட்டலுக்கு பேக் சைடில் குரு பாபா ஆலயம் உள்ளது.